மனம் திரும்புதல் அப்படின்னு சொன்னா என்ன? மனம் திரும்புதல்னா என்ன? ஒரு பெரிய கொஸ்டின் இல்லை. இது நம்ம கொஞ்சம் சுருக்கமாக இந்த நாளிலே நம்ம பார்ப்போம். மனம் திரும்புதல் அப்படின்னு சொன்னா என்ன? என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? எதுலேருந்து மனம் திரும்புறது? பாவத்திலிருந்து மனம் திரும்புதலை குறித்து வேதம் பேசுது. அல்லது ஒரு வழியிலிருந்து, அல்லது நம்முடைய மனமே வந்து பார்த்தீங்கன்னா அப்படி அபவுட்டட் ஆகிறது. இவ்வளோ நாள் யோசிச்சுட்டு இருந்ததுலேருந்து இதெல்லாம் தப்புன்ட்டு புதிதான ஒரு காரியத்தை அல்லது சத்தியத்தை வந்து ஏற்றுக்கொள்ளுகிறது, சரியான பாதையை ஏற்றுக்கொள்கிறது. அதுதான் பார்த்தீங்கன்னா திரும்புதல் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காங்க. ரிப்பன்ட், நான் செய்தது தப்பு, இப்போ வந்து கரெக்டான வழிக்கு வந்துடுறேன், ரிப்பன்டன்ஸ் இல்லையா? அப்போ மனம் திரும்புதல் அப்படின்னு சொன்னால் எதுலேருந்து மனம் திரும்புதல்ன்றது முக்கியமான ஒரு காரியமாய் காணப்படுது. அஃப்கோர்ஸ் பாவமான வாழ்க்கையை விட்டு மனம் திரும்புதல்னு சொல்லலாம், பாவ செய்கையிலிருந்து மனம் திரும்புதல்னு சொல்லலாம். ஆனால் எல்லாவற்றுக்கும் மேலே அது எதுதான் மிகப்பெரிய பாவம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அடுத்த கேள்வி, பாவம்னா என்ன? சரி, பாவத்திலேருந்து மனம் திரும்ப சொல்கிறோம். பாவம்னா என்ன?
கர்த்தரை விட்டு பிரித்து
எதை குறித்து வேதம் பாவம்னு டிஃபைன் பண்ணுது? ஒன்று யோவான்ல எப்படி ஒரு வசனத்தை வாசிக்கிறோம், நியாயப்பிரமாணத்தை மீறுவதே பாவம்.
மீறுவது பாவம்.
அதாவது டிரான்ஸ்கிரெஷன் ஆஃப் லா. நியாயப்பிரமாணம்னா லா, வேதம் அப்படின்னு சொன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா அது பிரமாணம் அல்லது வேதம் அப்படின்றதே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா லான்னு சொல்லலாம். கர்த்தருடைய வார்த்தை அல்லது மனுஷனுக்கு கொடுக்கப்பட்ட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ். அப்ப அதை மீறுவது வந்து பார்த்தீங்கன்னா பாவம் என்று வகையறுக்கிறது வேதம். சரி, அப்ப பாவத்தை மீறுகிறது, அதாவது பாவத்திலிருந்து மனம் திரும்புறது அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா என்ன அர்த்தத்துல சொல்லப்பட்டிருக்கு? சரி, என்னுடைய கேள்வி அடுத்தது, இந்த பவுல் வந்து அவன் பாவியா பாவி இல்லையா? எப்படி பதில் சொல்லுவீங்க? பவுல் அப்போஸ்தலன் இல்லையா, தேவனால் பயன்படுத்தப்பட்டவன், பல இதில் இருக்கிறதான நிருபங்களை எழுதினவன் இல்லையா? இப்போ அவன் வந்து பாவியா?
சவுலா இருந்தப்போ பாவி, பவுலா மாறினான்.
எந்த அர்த்தத்தில் பாவி? அப்போ எதுல இருந்து அவன் மனம் திரும்பினான்? இப்போ நம்ம பார்க்குறோம், மனம் திரும்பி சுவிசேஷத்தை, இப்போ மனம் திரும்பி அவன் சுவிசேஷத்தை விசுவாசித்தான், அதனால தான் அவன் ரட்சிக்கப்பட்டான்.
பிரசங்கி
அஃப்கோர்ஸ், ஏன்னா அவன் தான் எழுதியிருக்கான்ல அந்த வார்த்தைகளை, மனம் திரும்பி சுவிசேஷத்தை விசுவாசியுங்கள் அப்படி சொல்லி நம்ம பார்க்கிறோம். அப்போ மனம் திரும்பினான், சுவிசேஷத்தை விசுவாசித்தான், அவனுக்கு சொல்லப்பட்ட சத்தியத்தை விசுவாசித்தான் இல்லையா? எதுல இருந்து அவன் மனம் திரும்பினான்னு நினைக்கிறீங்க நீங்க? இப்ப நம்ம பார்த்தோம், பாவத்திலிருந்து மனம் திரும்புறது ஒரு பாட்டு. பாவத்திலிருந்து பவுல் மனம் திரும்பினானா?
நியாயப்பிரமாணம்,
பாவத்திலிருந்து மனம் திரும்பினா என்ன பாவம் அது? என்ன பாவம்னு நினைக்கிறீங்க?
கர்த்தராகிய இயேசு Christ வை.
நியாயப்பிரமாணத்தை மட்டுமே நிறைவேற்றினான்.
இப்போதான் நம்ம பார்த்தோம், நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றலைனா தான் பாவம்னு பார்த்தோம்ல, நியாயப்பிரமாணத்தை மீறுவது பாவம். இப்ப பவுல் மனம் திரும்பினா உண்மைதான், ஆனால் எதுல இருந்து மனம் திரும்பினா? மிகப்பெரிய பாவம் என்ன அப்படின்னு சொன்னா, ஆண்டவர் வைத்திருக்கிறதான அந்த வழி அல்லது மார்க்கம் அல்லது இந்த சத்தியம் என்று சொல்லுவதை ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பது. சகோதரன் சொன்னதை போல இயேசு Christ வை ஏற்றுக்கொள்ளாதிருப்பது தான் இருக்கிறதுலையே மிகப்பெரிய பாவம். அது வந்து மன்னிக்கப்படவும் முடியாததான ஒரு பாவமா என்ன பண்ணும் போயிடும். அப்ப இந்த பவுலை குறித்து நான் உங்களோடு கூட இந்த மனம் திரும்புதல் என்று சொல்லி வரும்போது நான் பேச விரும்புகிறேன். பவுல் பாவிதான். ஏனென்று சொன்னால் அவனே என்ன பண்றான், அந்த காரியத்தை சொல்லுகிறான். 1 தீமோத்தேயு 1:15 அவர் தன்னை குறித்து அவன் டிக்ளேர் பண்றது பாருங்க.
பாவிகளை ரட்சிக்க Christ இயேசு உலகத்தில் வந்தார் என்கிற வார்த்தை
சிம்பிள் Truth. பாவிகளை ரட்சிக்க Christ இயேசு உலகத்தில் வந்தார் என்கிற வார்த்தை
உண்மையும் எல்லா அங்கீகரிப்புக்கும் பாத்திரமானது.
உண்மையும் எல்லா அங்கீகரிப்புக்கும் பாத்திரமானது.
அவர்களில் பிரதான பாவி நான்.
இவன் வந்து சொல்றான் தன்னை குறித்து நான் பிரதான பாவி அப்படின்னு சொல்றான்ல. அதுக்கு முன்னாடி என்ன பார்த்தோம் நம்ம? பாவின்னா என்ன? நியாயப்பிரமாணத்தை மீறுகிறது என்று சொல்லி யோவான் என்கிற இன்னொரு அப்போஸ்தலன் எழுதுறார்.
மீறுகிற
அப்ப இந்த இவன் சொல்றான் இவன் பாவின்னு சொல்றான். அப்ப இவன் நியாயப்பிரமாணத்தை மீறினானா? அடுத்த கொஸ்டின் இல்ல, நியாயப்பிரமாணத்தை மீறினானான்ற அடுத்த கேள்வி வருது பாருங்க. பிலிப்பியர் 3:6,
பக்தி வைராக்கியத்தின்படி சபையை துன்பப்படுத்தினவன்,
பக்தி வைராக்கியத்தின்படி சபையை துன்பப்படுத்தினவன்
நியாய பிரமாணத்திற்குரிய நீதியின்படி குற்றஞ்சாட்டப்படாதவன்.
நியாயப்பிரமாணத்திற்குரிய நீதியின்படி குற்றம். அப்ப நியாயப்பிரமாணத்தின்படி இந்த பவுல் யாரு? பாவி கிடையாது. ஆக்சுவலா குற்றம் சாட்டப்படாதவன பாவி கிடையாது. ஆனா இவன் என்ன சொல்றான்? நான் மிக பெரிய பாவி, பிரதான பாவி அப்படின்னு சொல்றான். அப்ப என்ன பாவி, எதுல இருந்து இந்த பவுல் மனம் திரும்பினா அப்படின்னு சொன்னா, அவ்வளவு நாள் அவன் தான் நம்பிக்கொண்டிருந்ததான அந்த நம்பிக்கை, பரத்துக்கு போயிடுவேன், நான் சரியா தான் ஆண்டவருக்கு ஊழியம் பண்ணி கொண்டு இருக்கிறேன், சரியான வழியில தான் ஓடி கொண்டு இருக்கிறேன் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தான் பாருங்க. அதுல இருந்து மனம் திரும்பினான் பாருங்க. அதனால தான் சொல்றான், நான் அப்படி பாவியா இருந்தேன், சுவிசேஷத்தை வந்து இந்த நாளில் ஏற்றுக்கொண்டு ஆண்டவருடைய பிள்ளையாய் நான் மாறி இருக்கிறேன். ஸோ அப்ப மனம் திரும்புதல்னா எது முக்கியம்?
கர்த்தராகிய
ஆண்டவர் வைத்திருக்கிற அந்த வழியை, அந்த மார்க்கத்தை, அந்த பாதையை சரியாய் அறிந்து கொள்வது. டு பி சிம்பிள், இயேசு Christ வை ஏற்றுக்கொள்கிறது தான் மிகப்பெரிய மனம் திரும்புதலாகும். அதுதான் ஆண்டவர் என்ன பண்ணாரு, இஸ்ரவேல் ஜனங்கள் மத்தியில வந்து அவர் சொல்லி கொடுத்தார் அவரிடத்துல. ஏன்னா அதில் காணப்படுகிற அநேகர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு பார்க்கிற அல்லது நம்மெல்லாம் இருந்த அளவுக்கு கூட பாவிகள்லாம் அவர்கள் கிடையாது. நம்முடைய பழைய வாழ்க்கையெல்லாம் பார்க்கும் பொழுது நம்ம மோசமானவர்களாய் காணப்பட்டோம். ஆனால் அந்த இஸ்ரவேல் ஜனங்க அவ்வளோ மோசம்லாம் கிடையாது அவங்க. ஏன்னா அவங்க வந்து கர்த்தருடைய வார்த்தைகள் அவரிடத்துல உண்டு, அவர்கள் அதற்கு பயந்து ஜீவித்தார்கள். ஆனால் அவரிடத்துல என்ன பிரசங்கிக்கப்பட்டது? மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் மனம் திரும்ப, நீ போற பாதையில போயிட்டு இருந்தா நீ பரலோகத்துக்கு போக மாட்ட அப்படின்னா என்ன அர்த்தம்? அவனுடைய பாவத்திலிருந்து மனம் திரும்புவது மாத்திரமல்ல, அந்த பாதையே தவறாய் காணப்படுகிறது, சரியான பாதைக்கு வந்துரு என்று சொல்லப்பட்டது. அப்ப மனம் திரும்புதல் என்று சொன்னால் இந்த நாளில ஒரு டிஃப்ரெண்டான ஒரு ஆங்கிள் சொல்லப்படுகிறது என்பதை நீங்க புரிந்து கொள்ளுங்க. ஏன் அப்படின்னு சொன்னா, பாவத்திலிருந்து மனம் திரும்ப பரலோகத்துக்கு போயிடுவ. என்ன பாவம்னு சொல்றதே கிடையாது. என்ன பாவம்னா, அது ஆண்டவராகிய இயேசு Christ வை ஏற்றுக்கொள்ளாத அறியாது இருக்கிறதான பாவம் தான் அதுல முக்கியமானது. அப்ப சபை சுவிசேஷமா இந்த காரியத்தை இன்னைக்கு அறிவித்து கொண்டு இருக்குதா அப்படின்னு சொன்னா கொஞ்சம் கொஞ்சம் அறிவிக்குது. ஆனா முக்கியமான காரியம் மனம் திரும்புவதனுடைய முக்கியத்தை சொல்லிக் கொடுக்க மாட்டேங்குது. பாருங்க, நல்லா கவனிங்க, இதெல்லாம் எப்படி லிங்க்டுன்னு நான் சொல்றேன் இல்லையா? அதாவது நற்கிரியை செய்து ரட்சிக்கப்பட வைக்க முடியாது. நற்கிரியை இதனுடைய பார்ட்டா? ஆமா. மனம் திரும்புறது, விசுவாசிக்கிறது, தேவனுடைய ஈவினால ரட்சிக்கப்படுறது, புது சிருஷ்டி ஆகிறது, புது சிருஷ்டி ஆனவன் ஆட்டோமேட்டிக்கா நற்கிரியை செய்கிறதெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஒன்னோடு ஒன்று தொடர்பு படுத்தி காணப்படுது.